கண்ணிருந்தும் குருடாக, காதிருந்தும் செவிடாக, வாயிருந்தும் ஊமையாக, கையாலாகாத முதலமைச்சராக இன்றைக்கு கோணவாய மு.க. ஸ்டாலின் மக்களை பற்றி சிந்திக்காமல் இன்றைக்கு ஸ்டாலின் கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இவை அனைத்தும் கருணாநிதி குடும்பத்தின் குலத்தொழிலாகவே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கொடுங்கோல் ஆட்சியை வருகின்ற 2026ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் மாவீரனைப் போல் இன்றைக்கு தமிழகத்திற்கு வரப்பிரசாதமாக இருளிலே சூழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகத்தை ஒளி வெள்ளம் பாய்ச் செய்வதற்காக மாண்புமிகு மறைந்த முதல்வர் பொன்மனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனத் தலைவி புரட்சி தலைவி அம்மாவின் வாரிசாக ஏர் ஓட்டும் ஏழை விவசாயியும் இந்த நாட்டின் செங்கோல் ஏந்த முடியும் என்ற புரட்சியை ஏற்படுத்திய புரட்சி நாயகன், கொங்கு நாட்டு தங்கம், தென்பாண்டி சிங்கம், புன்னகை மன்னன் அண்ணன் edapadiyar மிக விரைவில் இரண்டாவது முறையாக கோட்டை கொத்தளத்தில் செங்கோட்டையில் அமர்ந்து கொடியை ஏற்றுவார். இன்றைக்கு தீபாவளி பொங்கல் எப்போது வரும் என்று இந்துக்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களோ, கிறிஸ்துமஸ் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களோ, அதே போன்று மக்களெல்லாம், தமிழக மக்களெல்லாம் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வரும் அப்போது பொன்மனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட இரட்டை இலை சின்னத்தில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் மக்கள் நாயகன் புரட்சி நாயகன் எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக ஆக்குவோம் என்று சபதத்தோடு இன்றைக்கு மக்களெல்லாம் திரண்டு இருக்கிறார்கள். நாளை நமதே, நாடும் நமதே. நாளை முதல்வர் edapadiyar நிரந்தர முதல்வராக வருவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.